ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், கதைகளை படிப்பதில் மட்டுமல்ல கேட்பதிலும் அலாதி இன்பம் தரும். என்னுடைய நேரடி அமேசான் புத்தகமான vannamaai_ponguthe_ennulle கதையை வாசிப்பது நான் உங்க மேகவாணி. கதைகளை தொடர்ந்து கேட்க மேகவாணி ஆடியோ கதைகள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தியாயம் 8. நின் முகம் காண நெடுங்கால தவம் புரிந்ததோ நயனங்கள். கண் கண்டு கரை கடந்து காட்டாற்று வெள்ளமாய் கன்னியின் தவமனைத்தும் தவிடுபொடியானதோ கள்வனின் கள்ள பார்வையதில். praneethan ஐ நேருக்கு நேராய் சந்திக்கையில் அவளின் விழிகள் இத்தகைய படபடப்பை கொல்லும் என்று அவள் சிறிதளவும் எண்ணவில்லை. துரோகத்தின் பிடியில் சிக்கியிருந்தவளோ அப்போது அந்த படபடப்பிற்கான காரணத்தை ஆராயவும் இல்லை. நான் தெரிகிறேன் athithi? நெற்றியில் விழுந்த கேசத்தை இரு விரல்களால் பின்னால் தள்ளியவனின் இதழ்கள் மோன புன்னகை சிந்தியது. அழகு என்பதன் அர்த்தத்தை அவனது குறுநகை மூலமே முதன்முறை காண்கிறாள். அழகையெல்லாம் பெண்களுடன் தானே ஒப்பிடுவார்கள். ஒருவேளை எனக்கு மட்டும் அழகாக தெரிகிறாரோ? அவன் மீதிருந்த கண்ணை பிரிக்காமல் அவள் சிலையாகி நின்றிருக்க மீண்டும் ஒரு கள்ள புன்னகை சிந்தியவன், என்னை இன்ச் பை இன்ச்சா ரசிச்சது போதும் athithi, உன் கண்ணுக்கு நான் தெரிகிறேன்னு ஒத்துக்கிறேன். குறும்பு கூத்தாடும் வார்த்தைகள் தான், ஆனால் முகத்தை மட்டும் அது முழுதும் வெளிவராதவாறு அளவாய் காட்டிக்கொண்டான். சட்டென நிகழ்விற்கு வந்தவள், இல்ல அதெல்லாம் இல்லை சார் என்று பதறியே விட, எதுக்கு இந்த இல்ல? உன் கண்ணுக்கு நான் தெரியுறேன்னு சொன்னதுக்கா இல்ல ரசிச்சதுக்கா? ஒற்றை புருவம் மட்டும் உயர்த்தி அமர்த்தலாய் அவளை தாக்க, கடவுளே என தனக்குள் புலம்பிக் கொண்டவள் ஆழ்ந்த மூச்செடுத்து அவளை நிதானப்படுத்தினாள். நான் இப்பதான் முதல் தடவை உங்களை பாக்குறேனா, அதான் இப்படி பார்த்து வச்சுட்டேன் சார், வேற ஒன்றும் இல்லை என்று தலையை ஆட்டி மறுத்தவளிடம், வேற ஒன்றும் இல்லையா athithi? கையை கட்டிக்கொண்டு கேள்வியாக கேட்டான். அதற்கு பதில் கூற வேண்டியவளோ மருத்துவரின் அறையை வெறித்திருந்தாள். மீண்டும் தன் உறவுகளின் துரோகம் நினைவிற்கு வந்து அவளை அணு அணுவாக கொன்றது. அவர்களை எதிர்நோக்க கூட திராணி இல்லை அவளுக்கு. அதுவே அவளை கலங்கச் செய்ய அவள் மீதே விழிகளை பதித்திருந்த praneethan, சில துரோகம் வலிக்கதா செய்யும் athithi, வலிக்குதேன்னு அதை ஃபேஸ் பண்ணாம விட்டா காலத்துக்கும் அது வடுவாகி மனசுல தங்கிடும் என்றான் அவள் மனமறிந்து. சட்டென நிமிர்ந்தவள், உங்களுக்கு எப்படி இதெல்லாம் என ஆற்றாமையுடன் கேட்டிட, மனுஷங்க எல்லாரும் ஒரு வகையில பச்சோந்திதான் athithi. சிலர் எப்பவும் நல்ல விஷயங்களே நினைச்சு நல்லதையே செஞ்சு ஒரே நேரத்தை தக்க வச்சுப்பாங்க. சிலர் ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஏத்த மாதிரி நிறம் மாறி அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஆனா அது யாரையும் காயப்படுத்தாது.
ஒரு சிலர் வெளியில ஒரு நிறத்தை காட்டி உள்ளுக்குள்ள பல நிறத்தை பதுக்கி வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிற ஆளுங்க கிட்ட ஈஸியா வஞ்சத்தை கக்கிட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட பொய்யான நிறத்தை என்னால பிரிச்சு கண்டுபிடிக்க முடியும், நீயும் தெரிஞ்சுக்கோ என்றவன் கோபக்குரலில் ஆரம்பித்து கண்டிப்பில் வந்து நிறுத்தினான். நானே இப்பதான் நிறம் எப்படி இருக்கும்னே பாக்குறேன், ஆனா மனுஷங்க கூட நிறம் மாறுவாங்களா? எனக்கு இது தெரியவே தெரியாதே என விழிகளை அகல விரித்து கேட்டவளுக்கோ அவனது கூற்று சுத்தமாக புரியவில்லை. உண்மையில் மனிதர்களுக்கும் நிறம் மாறும் பண்பு உண்டு என்று எண்ணிக்கொண்டாள். அவளை ஏற இறங்க பார்த்த praneethan, ரொம்ப கஷ்டம் என தலையில் அடித்துக்கொண்டு, நான் நிறம்னு சொன்னது அவங்க குணத்தை athithi, நீ இவ்வளோ தத்தியா இருப்பன்னு நான் எதிர்பார்க்கல, இல்லைன்னா முன்னாடியே இவங்களை பத்தி நேரடியா சொல்லியிருப்பேன் என பல்லை கடித்தான். ஓ என உதட்டை குவித்ததில் அவள் அதரங்களின் மீதிருந்த பார்வையை வலுக்கட்டாயமாக திருப்பிய praneethan, சோ இப்ப என்ன செய்ய போற என்றான் பேண்ட் பாக்கெட்டினுள் கையை நுழைத்து. அவளுக்கும் இந்நிலையை எப்படி கையாள்வது என்று புரியவில்லை. என்ன செய்ய, எனக்கு ஒன்னும் புரியல சார் என தனது ஜடையை திருகினாள். அந்நேரம் உள்ளிருந்து மூவரும் வெளியில் வர தாய் தந்தையை கண்டதும் அவள் கண்ணீர் நீரை சுமந்திருந்தது. போலியான பாசத்தை காண்பதற்காகவா மீண்டும் பார்வை பெற்றேன் என்ற வலி அவளது வதனம் எங்கும் பரவியது. அவர்கள் வந்த நொடியில் praneethan அங்கிருந்து கிளம்பியிருந்தான். அதை கூட அவள் உணரவில்லை. அவளை எதிர்பாராமல் திகைத்து நின்ற மூவர் அணியில் திலோத்தமாதான் சமாளிக்க முயன்றாள். ரெடி ஆயிட்டியா athithi, வீட்டுக்கு போலாமா என சிரித்து வைத்தவள், போறதுக்கு முன்னாடி ஐ டிராப் சுத்தணும்னு டாக்டர் சொன்னாங்க அதி என்றதில், எதுக்கு திலோ, மறுபடியும் கண்ணு தெரியாம போறதுக்கா? ஆதங்கத்துடன் athithi கேட்டதில் அவர்களின் முகத்தில் அதிர்ச்சியின் சாயல். ஆக அனைத்தையும் கேட்டுவிட்டாள் என்று தெரிந்ததும் தாய் தகப்பனின் முகத்தில் ஒரு இறுக்கம் தெரிந்தது. ஆமாடி, கண்ணு தெரியாம போறதுக்கு தான். உன்னை காலம் முழுக்க வச்சு தலையில தாங்க எங்களுக்கு என்ன பைத்தியமா கேட்டது விசாலாட்சி தான். அவளோ உடைந்து விட்டாள். ஏமா இவள ஏன் இவ்ளோ கோபம்? கமறலுடன் அவள் கேட்டிட, யாருக்கு யார் அம்மா, நீ என் பொண்ணே இல்ல, ஏதோ போனா போகுதே அனாதை ஆயிடக்கூடாதேன்னு இவ்வளோ வருஷமும் வளர்த்துட்டு இருக்கோம் என எரிச்சலை பொழிந்தார். அவளோ அதிர்ந்து வேல்ராஜை பார்க்க எப்போதும் கனிவு வழியும் அவரது குரலில் ஆத்திரமே பொங்கி வழிந்தது. நான் ஏற்கனவே சொன்னேன் இவகிட்ட, உன்னை ஏதாவது ஆசிரமத்துல சேர்த்துடலான்னு, இவதான் கேட்கவே இல்லை என்றவரின் கூற்றில் அவளுக்கு கண்ணை இருட்டியது. தன்னை சுற்றி நிகழும் எதுவும் புரியாமல் திலோ என தோழியை அழைக்க திலோத்தமா அவளை அருவருப்புடன் பார்த்து வைத்தாள். எதற்கும் முழு காரணம் அவளுக்கு தெரியவில்லை. அதற்கு மேல் காரணத்தை கேட்டு நிற்கும் அளவு உடலில் தெம்பு இல்லை என்று மட்டும் புரிந்தது. அவளை பார்வையாலேயே எரித்துவிட்டு அவர்கள் அகன்றுவிட இப்பொழுது அதிதிக்கு எங்கு செல்வது என்றே தெரியவில்லை. ஒரே நாளில் அத்தனை உறவையும் இழந்து நின்றவளுக்கு பார்வை வராமலே போயிருக்கலாம் என்ற சுயபட்சதாபமே பொங்கியது.
அதற்கு மேல் கையில் ஒரு ரூபாய் கூட இல்லை. அவள் வரைந்த ஓவியத்தின் மூலம் கிடைத்த லட்சங்களில் பாதி மருத்துவ செலவுக்கே கழிந்திருக்க மீதி இருக்கிறதா என்று கூட தெரியாது அதிதிக்கு. அதை கேட்கவும் பிடிக்கவில்லை. பல நிமிடங்கள் ஆணி அடித்தாற் போல அங்கேயே நின்று கொண்டிருந்தவளை கலைத்தது பிரணீத்தனின் குரல். இன்னும் எவ்வளவு நேரம் இங்கே நிக்கலான்னு இருக்க? அக்கேள்வியில்தான் சுயம் உணர்ந்து நிமிர்ந்தவளின் விழிகளில் தெரித்த கண்ணீர் அவனை கூறு போட்டது. அவள் பதில் கூறாமல் நின்றதில் athithi என்றழைத்தான் ஆழ்ந்த குரலில். அழத்துடித்த இதழ்களை அழுந்த கடித்தபடி அவனை ஏறிட, வா போலாம் என்றான். அப்போதுதான் அவன் கையில் துணிப்பை இருப்பதையே கவனித்தாள். அது அவளதாகத்தான் இருக்க வேண்டும் என கணித்து அவள் புரியாமல் பார்க்க, உன்னை வான்னு சொன்ன athithi என்றவன் அவள் பதிலை எதிர்பாராமல் விறுவிறுவென நடக்க அவளோ செய்வதறியாமல் அவன் பின்னே சென்றாள். காரின் முன்பக்க கதவை திறந்து ஏறு என கண்ணை காட்டியவனிடம் மறுக்க இயலாமல் உள்ளே அமர்ந்து கொண்டவள் கார் நிற்காமல் சென்று கொண்டே இருந்ததில் பதறினாள். நம்ம எங்க போறோம் இப்போ? என்னை என் வீட்டுல விட்டுடுங்க சார் என்றவளை திரும்பி முறைத்தவன், அது உன் வீடா இருக்கலாம், ஆனா அங்க இருக்கிற யாரும் உனக்கு சொந்தமில்ல athithi, அது உனக்கே தெரியும் என்றான் அழுத்தமாக. இவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது என்ற புதிர் புரியாமல் அவள் விழிக்க அவனோ சாலையில் கவனமானான். சில நொடிகளில் அவளும் சாலையில் செல்லும் வாகனங்களின் மீது பார்வையை பதித்து ஒவ்வொன்றையும் ஆச்சரியமாக பார்த்து வைத்தாள். அதிதியின் மேல் ஒரு கண் வைத்திருந்தவன் அவள் அணிந்திருந்த கருப்பு கண்ணாடியையும் கழற்றிவிட்டு வேடிக்கை பார்க்க தொடங்கியதில், கண்ணாடியை போடு athithi, கொஞ்ச நாளைக்கு இன்ஃபெக்ஷன் இல்லாம பாத்துக்கணும் என்ற கண்டிப்பில் அவசரமாக அதை அணிந்து கொண்டாள். பிரணீத்தனின் கார் நேராக இரட்டை அடுக்கு வில்லா ஒன்றின் முன் நின்றது. அவளது பொருட்களை எடுத்துக்கொண்டு அவன் உள்ளே செல்ல அதிதிதான் உள்ளே வராமல் தயக்கத்துடன் நின்றாள். இது யார் வீடு சார், இங்கே வந்திருக்கோம் என மிரட்சியுடன் கேட்க, இப்போதைக்கு நீங்க தான் தங்க போற என்றதில் ஏன் என்றாள் குழப்பமாக. ஏன்னா உன்னை நம்பி நான் கமிட்மெண்ட் கொடுத்திருக்கேன், ஞாபகம் இருக்குல்ல? என் வேலை முடிகிற வரை நீ என் கண் பார்வையிலே இருக்கணும். வேற எங்க போறதா உத்தேசம் athithi? அவன் அர்த்தத்துடன் வினவ athithi முகம் கன்றினாள். போறதுக்கு வேற இடம் இல்லதான், ஆனா அதுக்காக இங்கேயே சொல்லும் போதே கண்ணீரும் அதோ இதோவென வெளிவர துடித்தது. அதில் பிரணீத்தனுக்கும் வருத்தம் எழுந்ததோ என்னவோ. கொஞ்ச நாளைக்கு உனக்கு ரெஸ்ட் வேணும் athithi, எதையோ நினைச்சு குழப்பிக்காத, வரைஞ்சு முடிக்கிற வரை இங்கே இரு என்றான் மென்மையாக. அதுக்கப்புறம் என்ற கேள்வி பூதாகரமாக எழுந்தாலும் குழப்பத்தில் தோய்ந்திருந்தவளுக்கு அதற்கு மேல் யோசிக்க திராணி இல்லை. சொன்னது போன்றே அத்தனை களைப்பு.
அவன் காட்டிய அறைக்குள் நுழைந்தது மட்டும்தான் நினைவிருக்கிறது. அடுத்த 5 மணி நேரங்கள் அசைவின்றி உறங்கியிருக்கிறாள். கண்ணை கடினப்பட்டு விழித்தவளுக்கு தலை வலித்தது. படுத்திருந்த ஸ்பிரிங் மெத்தை பழக்கமில்லாததால் எழும்போதே மீண்டும் அவளை உள்ளிழுக்க அதிலிருந்து சில நிமிடங்கள் செலவழித்து தட்டு தடுமாறி எழுந்தவளுக்கு உடலும் வலித்தது. என்ன இருந்தாலும் தரையில படுக்கிற மாதிரி இருக்காது என எண்ணிக்கொண்டவள் அந்த அறையை நோட்டமிட அதுவோ வெகு நேர்த்தியாய் நவீனமாய் இருந்தது. உள்ளேயே ஏதேதோ பொருட்கள் இருந்ததை விழிவிரித்து பார்த்தவள் ஒவ்வொன்றையும் திறந்து பார்த்தாள். குளிர்சாதன பெட்டியை முதலில் திறந்தவள், சில்லுன்னு இருக்கு, இத்தா ஃப்ரிட்ஜா, இத கிச்சன்ல வைக்காம இங்கேயே வச்சிருக்காங்க என தலையை சொரிந்தாள். அறைக்குள்ளேயே சோஃபாவும் டீப்பாயும் இருக்க இதை இங்கே வந்து போட்டுட்டா ஹாலில் எப்படி உட்காருவாங்க என்ற தீவிர சிந்தனையில் இருந்தவள் ஒரு சுவர் முழுக்க வார்ட்ரோப் இருந்ததில் இதென்ன கதவு மாதிரி இருக்கு என எண்ணியபடி அதனை திறந்து பார்த்து மலைத்தாள். இவ்ளோ பெரிய பீரோவா, என்கிட்ட இருக்கிற 4 ட்ரெஸ்ஸுக்கு பையே போதுமே என்றவள் அப்போதுதான் கவனித்தாள் அதனுள் அவளது உடைகள் மட்டுமின்றி வேறு சில உடைகளும் இருப்பதை. அதை தொடாமல் அப்படியே மூடி வைத்தவளின் கண்ணில் பட்டது ஆளுயர கண்ணாடி. அதன் முன் தன்னை நிறுத்தியவள் அப்போதுதான் அவளை முதன் முதலில் காண்கிறாள். தன்னை தொட்டு பார்த்து உணர்ந்து கொண்டிருந்தவள் இப்பொழுது உருவத்தை பார்த்து கண்ணிமைக்காமல் நின்றாள். கண்ணாடி வழியே அவளது கன்னங்களை தொட்டுக்கொண்டவள் காதை ஒட்டியிருந்த சிறு தோடை வருடினாள். கூடவே மருத்துவர் அணிந்திருந்த ஜிமிக்கி நினைவு வந்தது. அது அழகா இருந்துச்சு என தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவள் மீண்டும் சில நொடிகள் தன்னை ஆராய்ந்துவிட்டு மற்றொரு கதவை பார்த்தாள். இது என்ன என்று கதவை திறந்தவளுக்கு அழகாய் ஒரு பெரிய அளவிலான பால்கனி கண்ணில் பட்டது. அவளது மொட்டை மாடியில் இருந்தது போன்றே ஒரு பக்கம் முழுக்க தோட்டமும் மற்றொரு பக்கம் அவள் வரைவதற்கு தேவையான உபகரணங்களும் நட்ட நடுவில் ஒருவர் மட்டும் ஆடும் ஊஞ்சலும் தொங்கவிடப்பட்டிருக்க அவ்விடமே ரம்மியமாக இருந்தது. பூச்செடிகளை தொட்டு பார்த்து ரசித்தவளுக்கு அவை அனைத்தும் தான் வளர்த்து கொண்டிருந்த செடிகள் போன்றதொரு மாயை கொடுத்தது. அங்கிருந்த டிராயிங் போர்டை தொட்டு பார்த்த போதும் அதே உணர்வுதான். அனைத்தும் ரசிக்கும்படியாக இருந்தாலும் எதையும் முழுதாய் மனதில் ஏற்ற இயலாததே பாவையை சிறிது சிறிதாக கொன்றது. இத்தனை நாட்களும் தனக்கு இருந்த குடும்பம் இப்போது இல்லை என்ற உண்மை நெற்றி போட்டில் அறைய இத்தனை வருடங்களாய் இத்தனை ஏன் வளர்த்தார்கள் என்ற கேள்விதான் அவளுள் ரீங்காரமிட்டது. எந்த பதிலையும் ஏற்று மீண்டும் மீண்டும் காயப்படத்தான் மனமில்லை அவளுக்கு. பெருமூச்சுடன் அறைக்குள் வந்தவள் அங்கு ஒரு ஓரத்தில் இருந்த கதவை நோக்கி செல்ல அது குளியல் அறையாக இருந்தது. அதுவே அவளின் அறை அளவிற்கு பெரியதாக இருக்க, அப்பா இது என்ன இவ்வளோ பெருசா இருக்கு, உள்ள தண்ணி தொட்டியெல்லாம் வச்சிருக்காங்க, ஒருவேளை இங்க தண்ணி சரியா வராதோ, இருக்கும், அதான் தண்ணி வரும்போது இதுல பிடிச்சு வச்சுப்பாங்க போல என எண்ணிக்கொண்டு வேலை மெனக்கெட்டு தண்ணீர் குழாயை திறந்து நவீன வசதி கொண்ட பாத் டப்பில் நீர் பிடித்து கொண்டிருந்தாள். ஒரு தண்ணி வர்றதுக்கு ஏன் இத்தனை குழா வச்சிருக்காங்க, ஒருவேளை நல்ல தண்ணி குழாயா இருக்குமோ ஆனா பாத்ரூம்ல நல்ல தண்ணி குழா வைப்பாங்களா என்ன என தனக்குள் வெகுவாய் குழம்பிக் கொண்டவள், சரி எல்லாத்தையும் திறந்து பார்ப்போம் என்று அவளது ஆராய்ச்சியை தொடர்ந்தாள். அதன் முடிவில் ஷவர் குழாயை தவறுதலாக திறந்து விட்டவள் கூடவே சுடுதண்ணீர் குழாயையும் திறந்து விட்டதில் சூடான நீர் அவள் மீது கொட்டியது. அதில் துள்ளி குதித்தவள் ஐயோ அம்மா என சூடு தாங்காமல் கத்திவிட, அப்போதுதான் அவளை சாப்பிட அழைக்க வந்த praneethan அவளது சத்தம் கேட்டு அவசரமாக குளியலறைக்குள் சென்றான். அவள் கதவையும் பூட்டாததில் சும்மாதான் சுத்தி பார்த்துட்டு இருப்பா என கணித்தே உள்ளே சென்றவன் அவள் முழுதாய் நனைந்திருந்ததைக் கண்டு ஒரு நொடி உறைந்தான். சித்திரம் ஒன்று உயிர்த்தெழுந்து வந்தது போல உயிருள்ள ஓவியமாய் அவள் நின்று கொண்டிருக்க பிரணீதனுக்குத்தான் பெரும் அவஸ்தையாகி போனது. தொடரும்.